அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் 2 மாத அடிப்படை ஜோதிட நேரடி பயிற்சி, அதாவது Basic Astrology Class Room Training, வருகின்ற விஜயதசமி அன்று, அதாவது வருகின்ற 2/10/2025 வியாழக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. அதாவது விஜயதசமி அன்று நம்ம படிக்க ஆரம்பிக்கும் போது அந்த விஷயம் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் என்பது ஒரு பொதுவான ஒரு ஐதீகம். அதனால நம்முடைய பயிற்சியை விஜயதசமி அன்றுக்கு ஆரம்பிக்கிறோம். அடுத்த பயிற்சி வகுப்புகள் ஞாயிறு தோறும் 2 மணி முதல் 5 மணி வரை. இதற்கான பயிற்சி காலம் 2 மாதம், அதாவது 8 பயிற்சி வகுப்புகள். அதாவது முதல் பயிற்சி விஜயதசமி அன்று, அதுக்கப்புறம் வரக்கூடிய பயிற்சி ஞாயிற்றுக்கிழமை 2 மணி முதல் 5 மணி வரை. அதாவது நம்ம பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக் கிளாஸ், அட்வான்ஸ் கிளாஸ்ன்னு ரெண்டு எடுக்கிறோம். இந்த பேசிக் கிளாஸ் நேரடி பயிற்சி மையத்தில் மட்டும்தான் படிக்க முடியும். அட்வான்ஸ் கிளாஸ் நேரடி கிளாஸும் இருக்கு, ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. பேசிக் கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் கிளாஸ் எடுத்தா யாருக்கும் புரியாதுங்கிறதால பேசிக் அஸ்ட்ராலஜி, அதாவது ஜோதிடமே எதுவும் தெரியாதவங்களுக்கு எடுக்கக்கூடிய இந்த பேசிக் கிளாஸ் நேரடி கிளாஸ் ரூம் ட்ரைனிங் மூலமா படிச்சாதான் புரியுங்கிறதால இந்த பேசிக் கிளாஸ் மட்டும் நம்ம நேரடியாக தான் கிளாஸ் எடுக்கிறோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 2500 ரூபாய். இந்த 2500 ரூபாய் கொடுத்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா இமீடியட்டா உங்களுக்கு ஒரு 50 வீடியோஸ், பேசிக் அஸ்ட்ராலஜி சம்பந்தமான வீடியோஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். மாதம் மாதம் 2000 ரூபாய், டோட்டலாக 6500 ரூபாய் ஃபீஸ். இந்த பயிற்சி நடைபெறக்கூடிய இடம் சென்னை குன்றத்தூர்ல. சென்னை குன்றத்தூர்ல. மேலும் விவரங்களுக்கு 9382339084ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி லொக்கேஷன் மேப் அனுப்பிச்சு வைக்கிறோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணோடனே லொக்கேஷன் மேப் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். அதாவது விஜயதசமி அன்று காலையில, விஜயதசமி அன்னைக்கு மட்டும் காலையில நம்ம பயிற்சி வகுப்பு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் சண்டே அதாவது ஞாயிறு தோறும் 2 மணி முதல் 5 மணி வரை இந்த அடிப்படை பயிற்சி வகுப்பு நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு என்னுடைய வெப்சைட்டை போய் பாருங்க. www.astrodevaraj.com அப்படிங்கிற வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான விவரங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.